Welcome to SJ kitchen. Hi friends, இன்றைக்கி நான் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். நாமளே மசாலா அரைச்சி வைக்கலாம், கிராமத்தில் வைக்கிற மாதிரி. பாருங்கள், பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்துக்கலாம். ஒரு பூண்டு ஒரு 6 பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மல்லி, சீரகம், மிளகு, அதில் வந்து சோம்பு, கிராம்பு இருக்குங்க. ஒரு லெமன் சைஸு புளி எடுத்துக்கலாம், அது தனியாக ஊற வச்சுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, மிளகா வந்து 6 எடுத்திருக்கேன், சின்னதாக 2 தக்காளி. அப்புறம் பேன் வந்து சூடானோடனே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா வந்து கறி குழம்புக்கு வதக்குற மாதிரி தாங்க. ஃபிஷ்ஷுக்கு வெந்தயம் வந்து தனியாக ஆட் பண்ணுவோம். சும்மா ஒரு 30 செகண்டு வெங்காயம் வதங்கினோடனே பூண்டு கொட்டிக்கலாம். அது ஒரு 30 செகண்ட் போட்ட உடனே வதக்கினோடனே மல்லி கொட்டிக்கலாம். மல்லி நல்லா வறுபடணும். மல்லி வந்து தீய விட்டுறக்கூடாது, ஏன்னா தீஞ்சா குழம்பு வந்து ஒரு ஸ்மெல், தீஞ்ச ஸ்மெல் வருங்க. அதனால் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கிட்டே வந்து மசாலாலாம் வறுக்கலாம். அடுத்தது மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே சீரகம், சோம்பு, மிளகு, கிராம்பு இதெல்லாம் கொட்டிக்கலாம். அதோட ஒரு அரை ஸ்பூன் வெந்தயமும் போட்டுக்கலாங்க. மீன் குழம்புக்கு வெந்தயம் தான் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இது பொருள், அதனால் அது கண்டிப்பாக வந்து போடணும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக அந்த இஞ்சி ஒரு துண்டு வந்து போட்டுக்கலாம். 2 சின்ன தக்காளி வச்சுருந்தேன், தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. மசாலா வந்து கொஞ்சம் கூட தீயறதுக்கு விடக்கூடாது. தீயறதுக்கு விடாமல் ஒரு ஆஃப் பாயிலில் எல்லாமே ஆஃப் ஆஃப் பாயில் ஆகணுங்க. அப்போ தான் நல்ல ஒரு மீன் குழம்பு சூப்பராக வந்து நம்ம வைக்க முடியும். அடுத்தது புளி வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்தது மசாலா வந்து அரைக்க போகிறோம். மசாலா வந்து வறுபட்ட உடனே ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைங்க. இல்லை மிக்சியில் வந்து அரைக்க முடியாது. ஒரு 4-5 ஸ்பூன் கடலையும் ஒரு அரை மூடி தேங்காவும் வந்து போட்டு அரைக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ பேனில் கடுகு போட்டாச்சு. பெரிய வெங்காயமும் போடலாம், ஆனால் நான் வந்து போடலைங்க. பெரிய வெங்காயம் வந்து மீனே வந்து போடுறதால பெரிய வெங்காயம் வந்து மோஸ்ட்லி வேண்டாம், இதுவே நல்லாயிருக்கும். சாம்பார் ஊற்றி தேவையான அளவு தண்ணி வந்து விட்டுக்கிறோங்க. நான் 1 கிலோ வந்து மீன் எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்தாப்புல நான் வந்து போடுறேங்க. தேவையான அளவு உப்பு நான் ஒரு ஸ்பூன் நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா நான் பேன் நிறையா குழம்பு வந்து இருக்குது. புளி வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி 2 நிமிஷம் விட்ட உடனே அந்த சாம்பார் வந்து கொதிக்கும். கொதித்த உடனே புளி தண்ணி வந்து ஊற்றலாம். புளி தண்ணி நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல புளி வந்து ஊற்றணும். ஏன்னா ஒரு சில பேர் புளி கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் நல்லா புளிப்பாக இருந்தால் தான் நான் பிடிக்கும். அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம புளி தண்ணி வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது மஞ்சள் தூள் போட்டு கலக்கினோடனே ஒரு 2 நிமிஷம் விட்டால் கொதி வந்துடும். பாருங்கள், ஆறால் மீன் எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து மீன் வந்து போட்டுக்கோங்க. போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். போட்டாச்சு. ஒரே நிமிஷத்தில் கொதி வந்துருங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லி இலை போட்டுடலாம். ஏன்னா கொதிச்சு நல்லா வந்து ஸ்மெல் வரும். மல்லி இலை போடாமையே விடலாங்க. மோஸ்ட்லி நாளைக்கு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you so much.